TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் MFM grocery and distributors Kekunagolla. நேரடியாகவே பொலனறுவையிலிருந்து கொண்டு வரப்பட்ட அரளிய ரத்னா போன்ற தரமான அரிசி வகைகளையும் சிறார்கள் மற்றும் பெரியோர்களுக்கான அனைவருக்குமான பால்மா வகைகள், பைரகா, சோசேஜஸ், கோழி என்பவற்றோடு டொஃபி, சாக்லேட் என பல்வேறு விதமான sweet items, cool item, juice items மற்றும் நூடுல்ஸ், பிஸ்கட் என பலதரப்பட்ட பொருட்களோடு விசேட சலுகையுடன் பல்வேறு விதமான சோப் வகைகளையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் திருமண வைபவம், விருந்துபசாரங்கள் மற்றும் இதர வைபவங்கள் என அனைத்து வைபவங்களுக்கும் தேவையான பொருட்களை தலைநகரமான கொழும்பிலிருந்து கொண்டு வந்து நேரடியாகவே வாடிக்கையாளர்களுக்கு தரமானதாகவும் நியாயமான விலையிலும் ஒரே கூரையின் கீழ் வழங்குகின்றது MFM grocery நிறுவனம். மேலும் வாடிக்கையாளர்கள் நலன் கருதி கார்ட் பேமெண்ட், அக்கவுண்ட் டிரான்ஸ்ஃபர் வசதிகளையும் தன்னகத்தே கொண்டதோடு விசிகம பிரதேசத்தில் 071 578 4782 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நிபந்தனைகளுடன் வீடுகளுக்கே விநியோகமும் செய்யப்படுகிறது. தரமான பொருட்களின் கலைக்கூடம் MFM grocery and distributors, பிரதான வீதி, கெக்கனுகொல்ல.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். TNS மீடியாவினால் வாராந்தம் நடாத்தப்படும் வெள்ளி மேடை நிகழ்ச்சியில் பங்கெடுப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய இந்த வெள்ளி மேடை நிகழ்ச்சியிலே கற்றலும் மனப்பாங்கும் என்ற தலைப்பிலே ஒரு சில விடயங்களை கலந்துரையாடலாம் என்று நினைக்கிறேன். ஒரு பாடசாலையை பொறுத்தவரையிலே பாடசாலையில் கற்றல் செயற்பாடுகள் இடம்பெறுகின்ற அதே நேரம் அந்த கற்றலினூடாக பல விளைவுகளும் இடம்பெற வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. இங்கே கற்றல் என்றால் என்ன, அதன் விளைவுகளில் ஒன்றான மனப்பாங்கு மாற்றம் என்றால் என்ன என்பது சம்பந்தமான சில விடயங்களை நான் இங்கே கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றேன். பொதுவாக கற்றல் என்பது ஒரு மனிதனுடைய நடத்தையில் நிரந்தரமான மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடு என குறிப்பிடலாம். அதாவது கற்றலினூடாக ஒரு மனிதனில் நிரந்தரமான ஒரு மாற்றத்தை அது உண்டு பண்ண வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படும். அதே நேரம் ஒரு கற்றலினூடாக எதிர்பார்க்கப்படுகின்ற விளைவுகள் என்று வருகின்ற போது ஒரு கற்றலினூடாக அறிவு, திறன், மனப்பாங்கு என்ற மூன்று முக்கியமான விளைவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இன்றைய சமூகத்தை பொறுத்தவரையிலே, மாணவர் சமூகத்தை பொறுத்தவரையிலே இந்த கற்றலினுடைய விளைவுகள் என்று நாங்கள் பார்க்கின்ற போது அதிலே முக்கியமான ஒரு விளைவான அறிவும் திறனும் மிக சிறப்பாக இடம்பெறுகின்ற ஒரு போக்கை நாங்கள் காணலாம். அதாவது கற்றலினுடைய விளைவாக அறிவு ரீதியான பல விளைவுகளை மாணவர்கள் அடைந்து கொள்கின்றார்கள். அதை நாங்கள் தெளிவாக குறிப்பிட என்றால் ஒரு பாடசாலை பொறுத்தவரையிலே முக்கியமான 3 தேசிய பரீட்சைகள் நடைபெறுகின்றன. அந்த தேசிய பரீட்சைகளிலேயே மாணவர்கள் சிறந்த பெறுபேறுகளை பெறுவதனூடாக அறிவு ரீதியான தமது திறமைகளை வெளிக்காட்டுகின்றனர். அதே போல தொழில்நுட்ப ரீதியாகவும் எமது மாணவர்கள் சிறந்த முறையிலே அறிவு ரீதியாக தங்களை வளர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு போக்கு காணப்படும். அதே போன்று பாடசாலையை தாண்டி உயர்கல்வி நிறுவனங்களினூடாகவும் இன்று மாணவர்கள் அறிவு ரீதியாக தங்களை வளர்த்து கொண்டு செல்கின்ற ஒரு போக்கும் காணப்படுகிறது. இருந்தாலும் இன்றைய இந்த மாணவர் சமூகத்தின் மீது அல்ல மாணவர் பரம்பரை மீது ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுகின்ற ஒரு போக்கு காணப்படும். அதாவது எவ்வளவுதான் படித்தவர்களாக இருந்தாலும் பண்பாட்டு ரீதியாக நடந்து கொள்ள தெரியாது என்ற ஒரு விமர்சனம் பொதுவாக சமூகத்திலே முன்வைக்கப்படுகிறது. உண்மையில் அந்த அடிப்படையில் நாங்கள் தேடி பார்க்கின்ற போது இன்றைய இந்த படித்த மாணவர் பரம்பரை அறிவு ரீதியாக தங்களை வளர்த்து கொண்டாலும் பண்பாட்டு ரீதியாக மனப்பாங்கு ரீதியான ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டில்லாத ஒரு நிலை காணப்படுவதுதான் இந்த விமர்சனத்துக்கு காரணம். அதாவது எந்த அளவுக்கு என்றால் மாணவர்கள் தாங்கள் இருக்கின்ற இடங்களில் அல்லது தமது நடத்தைகளின் போது மனப்பாங்கு ரீதியான மாற்றத்துக்கு உட்படாமல் நடந்து கொள்வதால் தான் இந்த விமர்சனங்கள் முன்வைக்கின்றன. அதாவது மாணவர்கள் பொதுவாக சட்ட திட்டங்களை முறையாக பின்பற்றாமை, அதாவது பாடசாலை மாணவர்கள் பாதையில் செல்கின்ற போது ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும், ஆனால் அதனை அணிந்து கொண்டு செல்ல மாட்டார். அதனால் அதை பார்த்து கொண்டு படித்த ஒரு மாணவன் போகிற போக்கை பாருங்கள் என்று விமர்சிப்பார்கள். இது காரணம் என்னென்றால் ஹெல்மெட் அணியாமல் போவது பிழை என்பதை அறிவு ரீதியாக வழங்குகிறார்கள். ஆனால் மனப்பாங்கு ரீதியாக அதனை போட்டுக்கொண்டு சட்டத்தை கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்ற அந்த சிந்தனையை போக்கு அவர்கள்ட்ட அந்த மனப்பாங்கு ரீதியான மாற்றம் அங்கே இடம்பெற்றில்லை. இது போன்றுதான் ஒரு சமூகத்துக்கு மத்தியில் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பெரியவர்களுக்கு மத்தியில் எப்படி முன்மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும், சிறிய மாணவர்களுக்கு நாங்கள் எவ்வாறு அன்பு காட்ட வேண்டும், அதே போன்று ஒரு பொதுவான இடங்களில் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நாங்கள் வாழுகின்ற சூழலை நாங்கள் எவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும், எமது சுற்றுச்சூழல் நாங்கள் எவ்வாறு ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும் என்பன போன்ற இந்த மனப்பாங்கு ரீதியான மாற்றங்களில் மாணவர்களுக்கு இடையிலே ஒரு குறைபாடு காணப்படுகின்ற ஒரு நிலையை எங்களால் கண்டுகொள்ள முடியும். உண்மையே இந்த சமூகம் பரவ பேசப்பட்ட இந்த குறைபாடுகளுக்கான அடிப்படை காரணங்கள் நாங்கள் தேடி பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரியும், ஒரு பாடசாலையிலே மாணவர்களுக்கான கல்வியை போதிக்கின்ற போது அங்கு இரண்டு வகையான பாடத்திட்டங்களினூடாக கல்வி போதிக்கின்ற நிலை காணப்படும். அதில் ஒன்றுதான் கரிக்குலம், அதாவது பாடத்திட்டம், கலைத்திட்டம். இன்னொன்று இருக்கின்றது கோ கரிக்குலம், அதாவது இணைப்பாட விதான செயற்பாடு அல்லது மறை கலைத்திட்டம் என்று கூட சொல்வார்கள். இதிலே இந்த கலைத்திட்டத்தை பொறுத்தவரையிலே ஒரு குறுகிய கால பகுதிக்குள்ளே அவர்களுடைய அந்த பாடத்திட்டத்தை முடிக்க வேண்டும் என்பதனால் ஆசிரியர்கள் இந்த கலைத்திட்டத்தை போதிப்பதில் அவர்களுக்கான அந்த அறிவை பெற்றுக் கொடுப்பதில் மும்முரமாக தமது முயற்சிகளை மேற்கொண்டு அறிவு ரீதியாக மாணவர்களை வளர்த்திருக்கின்றார். அதே நேரம் மாணவர்களை இந்த கற்றலோட விளைவுல இந்த அறிவும் திறனும் இந்த கலைத்திட்டத்தினூடாக கிடைத்தாலும் அவர்களுக்குரிய இன்னொரு விளைவான இந்த மனப்பாங்கு மாற்றத்துக்கான வேலை திட்டத்தை இந்த கோ கரிக்குலம் ஊடாகத்தான் முன்னெடுக்கப்பட வேண்டும். இணைப்பாடு விதான செயற்பாடுகள்.
ஆனால் அதுக்குரிய கால அவகாசம் இன்மையினால் அந்த பகுதி பொதுவாக புறக்கணிக்கப்படுகின்றது. அந்த புறக்கணிப்பினுடைய விளைவுதான் இந்த மனப்பாங்கு ரீதியான மாற்றம் இடம்பெறமாய் காரணம். உதாரணம், கோ கரிக்குலம் என்று செல்கின்ற போது இணைப்பாடு விதான செயற்பாடுகள், விளையாட்டு போட்டி நிகழ்ச்சிகள், ஏனைய போட்டி நிகழ்ச்சிகள், அதே போன்று மாணவ மன்றங்கள், சிரமதான பணிகள், சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துக்கான வேலை திட்டங்களின் ஊடாகத்தான் மாணவர்களுக்குள்ளே இந்த பண்பாட்டு ரீதியான மாற்றங்களை நாங்கள் கொண்டு வர வேண்டும். உதாரணம், ஒரு விளையாட்டு போட்டி என்று எடுத்துக்கொண்டால் அங்கு விளையாட்டு போட்டி நிகழ்ச்சியின் ஊடாக மாணவர்கள் பல வகையான பண்பாட்டு மாற்றங்களை கொண்டு வரலாம். தலைமைத்துவத்தை கட்டுப்படுதல், வெற்றி தோல்விகளை ஏற்றுக்கொள்ளுதல், அதே போன்று இலக்கு நோக்கி பயணித்தல், குழுவாக செயற்படுதல், விட்டு கொடுத்தல் என்ற அதிகமான பல மனப்பாங்கு மாற்றங்கள் அங்கே உருவாக்கப்படும். அதே போன்று பாடசாலை சுற்றுச்சூழல்களை சுத்தப்படுத்துகின்ற, வகுப்பறைகளை சுத்தப்படுத்துகின்ற, பாடசாலை மலசல கூடங்களை சுத்தப்படுத்துகின்ற இந்த வேலை திட்டங்களின் ஊடாக மாணவர்களிலே நிறைய மனப்பாங்கு மாற்றத்தை கொண்டு வரலாம். ஈகோ, நாங்கள் இதெல்லாம் செய்ய வேண்டுமா, இதுக்கு அதுக்கு தானே வேறு ஆட்கள் போட்டிக்கிறார்கள் என்ற அந்த ஒரு உணர்வு மாணவர்கள் இருக்கிறார். அதை கலைந்து எமது பாடசாலை, நாங்கள் வாழுகின்ற இடம், இவை அனைத்தும் எங்களால் தான் சுத்தப்படுத்த வேண்டும், நாங்கள் தான் நாங்கள் வாழுகின்ற இடங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் நாங்கள் என்ற அந்த மனப்பாங்கு அவர்களுக்குள் உருவாக்கப்பட வேண்டும் என்றால் இவ்வாறான வேலை திட்டங்கள் பாடசாலையில் முன்னெடுக்கப்பட வேண்டும். இதை இவ்வாறு முன்னெடுக்கின்ற போதுதான் ஒரு கற்றலினுடைய முக்கியமான விளைவான அறிவு திறனோடு சேர்ந்து மனப்பாங்கு மாற்றம் வருகின்ற போது இந்த மாணவர்களுக்காக எதிராக முன்வைக்கின்ற விமர்சனங்களை குறைத்து எல்லா வகையிலும் ஆளுமை மிக்க அறிவு திறன், அதே போன்று மனப்பாங்கிலும் ஆளுமை உள்ள மாணவர்களாக உருவாக்கினால் எதிர்காலத்திலே எல்லா, அதாவது ஒரு நிறைவான எல்லா ஆளுமையிலும் கொண்ட மாணவர் சமூகத்தை எங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா அந்த அடிப்படையில் நான் சுருக்கமாக சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், ஒரு கற்றலின் ஊடாக கிடைக்கின்ற விளைவுகளான அறிவு திறன் மனப்பாங்கு இந்த மூன்றுக்கும் சமநிலை கொடுத்து மூன்றிலும் விளைவுகளை, மூன்று வகையான விளைவுகளையும் சிறப்பாக மாணவர்கள் அடையச் செய்வதன் ஊடாக எதிர்காலத்தில் ஆளுமுள்ள சமூகத்தை உருவாக்கி ஒரு சிறந்த முஸ்லிம் சமூகத்தை கட்டியெழுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கலாம். எனவே அந்த அடிப்படையில் நான் எல்லோரிடமும் இந்த செய்தியை, அதாவது எல்லோரிடமும் இந்த நிகழ்ச்சியினூடாக வேண்டிக் கொள்வது, எமது மாணவர் மத்தியிலே மலிந்து கொண்டு செல்கின்ற இந்த மனப்பாங்கு விருத்தியை கட்டியெழுப்பதற்கு முயற்சிப்பதனூடாக சிறந்த ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பதற்கு அல்லாஹ் தஆலா அருள் பாலிக்க வேண்டும் என்று வேண்டி விடைபெற்றுக் கொள்கின்றேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.